அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி எண்ணெயின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா மார்கழி 1ங்க. ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதம். தேவர்கள் கண் விழிக்கும் மாதம். அதாவது தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலம் இந்த மார்கழி மாதமாகும். அவர்கள் கண் விழிக்கும் சமயத்தில் நம் இறை வழிபாட்டில் ஈடுபட்டு நம்ம என்ன வேண்டி கேட்டாலும் அது அப்படியே கிடைக்க அவர்கள் நமக்கு அருள் புரிவார்கள். அதனால் இந்த மாதம் முழுவதுமே அதிகாலையில் நீங்கள் இந்த ஒரு 7 வார்த்தையை மட்டும் சொல்லி பாருங்கள். நிச்சயமாக இந்த 7 வார்த்தை உங்களுடைய விதியையே மாற்றும். இந்த மார்கழி மாதத்தில் சயின்டிஃபிக்காகவும் சரிங்க, ஆன்மீக ரீதியாகவும் சரி, அதாவது அதிகாலையில் இந்த மாதத்தில் நம்ம ஏந்திரிக்கும் போது இந்த ஓசோன் மண்டலம் இருக்குது பாருங்கள், அது பூமிக்கு மிக அருகில் வரக்கூடிய காலமும் இந்த மார்கழி மாதத்தில் தான். அதனால் நம்ம அதிகாலையில் எழுந்து எந்த ஒரு பூஜை செஞ்சாலும் மந்திரங்கள் சொன்னாலும் அது நம்மளுடைய வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து நன்மைகளையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் கிடையாது, இந்த நேரத்தில் நீங்கள் சூரிய உதயத்திற்கு முன்பாக எழுந்து இந்த ஒரு திருநாமத்தை நீங்கள் சொல்வதின் மூலமாக 1 கோடி முறை நாம ஜபம் செய்ததற்கு சமமாகும். இந்த நேரத்தில், அதாவது இந்த மார்கழி மாதத்தில் அதிகாலையில் நீங்கள் சொல்லக்கூடிய மந்திரங்கள் ஒரு முறை சொன்னாலும் 1 கோடி முறை சொன்னதற்கான பலனை இது பெற்றுத்தரும். வருடத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. ஆனால் மிகவும் உயர்வானதாக சொல்லப்படுவது மார்கழி மாதம் தான். அதாவது தந்திரம் செய்யாததை மந்திரம் செய்யும். அதாவது மந்திரத்துக்கு அந்த அளவுக்கு பவர் இருக்குங்க. அதுவும் பர்டிகுலராக இந்த மாதத்தில் சொல்லும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். அதே போல் இந்த மார்கழி மாதத்தில் ஒரு நாளாவது நீங்கள் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து விளக்கேற்றி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் குல தெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் விஷ்ணு பகவானையும் மனதால் நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது நீங்கள் வருடம் முழுவதும் விளக்கேற்றிய பலனை இது உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம். இத்தனை சிறப்பம்சம் பொருந்திய இந்த மாதத்தில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு 7 வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் விதியையே மாற்றும். நீங்கள் காலையிலே சுத்தமாக இருந்தீங்கன்னா குளிக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. போய் மவுத் வாஷ் பண்ணிவிட்டு முகம் கை காலெல்லாம் நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு வந்து உட்கார்ந்து எங்கே படுத்திருந்தீங்களோ அந்த இடத்துல இருந்து கொண்டு இந்த ஒரு 7 வார்த்தையை மட்டும் நீங்கள் சொல்லிவிட்டு உங்களுடைய வேலையை நீங்கள் பார்க்க போகலாம். இந்த மாதம் முழுவதுமே நீங்கள் சொல்லலாம். சப்போஸ் ஒரு நாள் 2 நாள் விட்டுட்டாலுமே டெய்லியுமே சொல்ல பாருங்கள். உங்களுக்கு இது 7 விதமான சக்தியை கொடுக்கக்கூடியது. இந்த 7 வகையான சக்திகள் நமக்கு மிகவும் முக்கியம். அதுவும் பர்டிகுலராக இந்த மார்கழி மாதத்தில் வந்து நீங்கள் சொல்லும்போது நிச்சயமாக இதோட பலனை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நீங்கள் வேண்டிய வரங்கள் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் கிடையாதுங்க, உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற எப்பேற்பட்ட தடைகளும் விலகி நல்ல ஒரு அமைதியாகவும் மகிழ்ச்சியாகவும் நல்ல ஒரு செல்வ வளத்தோட வாழக்கூடிய அமைப்பை இது ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த 7 பெயர் யாருக்குரியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சப்த மாதர்கள் இருக்காங்க பாருங்க, 7 கன்னிகள். இவங்களுடைய பெயரை தான் இந்த மாதம் முழுவதும் நம்ம சொல்ல போகிறோம். முதல்ல சொல்லக்கூடியது பிராமியை நமக. அதாவது பிராமி அப்படின்றது பிரம்மனின் சக்தி, அதாவது பிரம்மனுக்கே சக்தி தரக்கூடிய ஒரு அம்பிகை தான் பிராமி. இவங்களுடைய பெயரை இன்றைய நாளில் சொல்றது கூடுதல் சிறந்த பலனை கொடுக்கும். பிரம்மனின் மனைவியாக சொல்லக்கூடிய சரஸ்வதி தாயாருடைய மறு உருவம் தான் இந்த பிராமி. மகாசக்தி தரக்கூடிய இந்த பெயரை மார்கழி மாதம் முழுவதும் சொல்வதன் மூலமாக நல்ல ஒரு முன்னேற்றம் நம் வாழ்க்கையில் ஏற்படும். அடுத்தது பார்த்திங்கன்னா மகேஸ்வரியை நமக. அதாவது இந்த மகேஸ்வரி அப்படின்றது சிவனுடைய சக்தி, அதாவது சிவனுக்கே சக்தி தரக்கூடிய அம்பாளுடைய பெயர் தான், பார்வதி தாயாருடைய பெயர் தான் மகேஸ்வரி. இவங்களை நம்ம இந்த பேரை சொல்லி வழிபடும் போது உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சக்திகளும் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் முழுவதும் விலகி நம் வாழ்க்கைக்கு என்னென்ன தேவைகளோ அது அனைத்தையும் நமக்கு கிடைக்க பெறக்கூடிய அற்புதமான பெயர் தான் மகேஸ்வரியை நமக. அடுத்தது பார்த்தீங்கன்னா கௌமாரியை நமக. கௌமாரி, கௌமாரன் என்றால் குமரன், அதாவது குமரன் அப்படின்னா முருக கடவுள். அவருடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், நமக்கு எதிரி என்பதே இருக்காது. இந்த ஒரு திருப்பெயரை சொல்வதின் மூலமாக நம்ம வாழ்க்கையில் வெற்றிகள், தடைகள் முழுவதும் நீங்கி வெற்றிகள் கிடைக்கும். முருகனின் அம்சமே கௌமாரி, அதனால் கௌமாரியை நமக. அடுத்தது பார்த்தீங்கன்னா வைஷ்ணவி. இந்த வைஷ்ணவி அப்படின்றவங்க பார்த்தீங்கன்னா ராஜராஜேஸ்வரி தாயாருடைய கைகளில் இருந்து அவதரித்தவ ஒரு அன்னை. இவங்க பார்த்தீங்கன்னா விஷ்ணுவின் அம்சம். இவங்களுடைய இந்த திருநாமத்தை சொல்வதின் மூலமாக சிறந்த வாழ்க்கையை தரக்கூடியவர், சகல சௌபாகியங்கள், செல்வ வளம் அனைத்தையும் தரக்கூடியவர். அது மட்டும் கிடையாதுங்க, தங்கம் அளவின்றி கிடைத்திட இந்த ஒரு தாயாருடைய பெயரை சொல்லும்போது நிச்சயமாக அது உங்களுக்கு கிடைக்கும். வைஷ்ணவியை நமக. அடுத்தது பார்த்தீங்கன்னா வாராகியை நமக. அம்பிகையின் அம்சமாக பிறந்ததால் சிவன், ஹரி, சக்தி என்ற 3 அம்சங்களையும் கொண்டவராகவும் எதையும் அடக்க வல்லவராகவும் சப்த கன்னிகளிலே பெரிதும் வேறுபட்டவராகவும் நம்ம கேட்டதை நமக்கு கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு தெய்வம் பார்த்தீங்கன்னா வராகியம்மன். இந்த ஒரு திருப்பெயரை நம்ம சொல்வதின் மூலமாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள், தீராத பகைகள், வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் அனைத்தும் விலகி நல்ல ஒரு மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழக்கூடிய அற்புதமான ஒரு வாய்ப்பை இந்த ஒரு திருநாமம் பெற்றுத்தரும் வாராகியை நமக. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்திராணியை நமக. இந்திரனின் அம்சம் பொருந்திய ஒரு தெய்வம். அதாவது இவங்களுடைய இந்த திருப்பெயரை நம்ம சொல்வதின் மூலமாக தன்னை வணங்குபவர்களின் ஊரை பேணுவதும் அவர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணையை அமைத்து தருவதிலும் கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய சண்டை சச்சரவுகளை நீக்கி மன அமைதியுடன் வாழ்வதற்கு ஒரு சிறப்பான வாழ்க்கையை இந்த ஒரு அம்மன் நமக்கு அமைத்து கொடுப்பாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சாமுண்டி. ஈஸ்வரனின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றிய பத்ரகாளியாக விளங்கக்கூடிய இந்த ஒரு அம்மன் பார்த்திங்கன்னா இவங்களுடைய இந்த திருநாமத்தை நம் சொல்வதின் மூலமாக மனிதர்களுக்கு மட்டுமல்ல தேவர்களுக்குமே வரங்களை வாரி வாரி வழங்கக்கூடிய அற்புதமான ஒரு அம்பிகை. அதாவது இவங்களுடைய திருப்பெயரை நம் சொல்வதின் மூலமாக எதிரிகளிடமிருந்து நம்மை காப்பதோடு நமக்கு தேவையான சகல நன்மைகளையும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கடவுள். முடியாததையும் முடித்து கொடுக்கக்கூடிய வேண்டுதலை நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான ஒரு தெய்வம். இந்த 7 கன்னிகளுடைய பெயர்களை தான், அதாவது இந்த 7 பெயரை நீங்கள் உச்சரிப்பதின் மூலமாக இத்தனை நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் இந்த மார்கழி மாதம் முழுவதுமே அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்திரிக்க முடிஞ்சால் நீங்கள் ஏந்திரிச்சு சொல்லலாம். இல்லை காலையில் நீங்கள் தூங்கி எழுந்த உடனே சுத்தமாக இருந்தீங்கன்னா குளிக்கணும்னு அவசியம் கிடையாது. சப்போஸ் சுத்தமாக இல்லைன்னா குளிச்சுட்டு இந்த 7 திருப்பெயரை நீங்கள் சொல்லும்போது அளவில்லாத நன்மைகளை இந்த 7 திருப்பெயர்களும் உங்களுக்கு கொடுத்தே தீரும். நம்பிக்கையோட சொல்கிற பட்சத்தில் பிராமியை நமக, மகேஸ்வரியை நமக, கௌமாரியை நமக, வைஷ்ணவியை நமக, வாராகியை நமக, இந்திராணியை நமக, சாமுண்டீஸ்வரியை நமக அப்படின்னு இந்த 7 தெய்வங்களுடைய பெயரை தான் காலையில் நான் சொன்ன முறையில் நீங்கள் சொல்லி பாருங்கள். நிச்சயம் இந்த 7 பெயர்களும் உங்களுடைய விதியையே மாற்றி தரும். இந்த மாதம் முழுவதும் சொல்லுங்கள். நடுவில் மாதவிடாய் காலமாக இருந்தால் குளிச்சுட்டு தாராளமாக சொல்லலாம். நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்கன்னா குளிச்சுட்டு சொல்லுங்கள். சுத்தமாக இருக்கும்போது மட்டும் சொல்லி பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.